வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா நம்ம கல்லீரலை பலப்படுத்தக்கூடிய ஒரு மூணு முக்கியமான ஆசனாஸ் பார்க்கலாம். இதுல நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். அதாவது நம்ம பஞ்சபூதத்துல பார்த்தீங்கன்னா நம்முடைய கல்லீரல் என்பது ஆகாய தத்துவம். இது நம்மளுடைய கண்ணுடைய வெளிப்புற தோற்றம் சொல்லலாம். இப்போ கல்லீரல் எதனா ஒரு பாதிப்பு, ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுக்கு மஞ்சகாமலை வருதுன்னா அதற்கு வெளிப்புற அங்கமாக நம்முடைய கண் என்பது பார்த்தீங்கன்னா மஞ்சளா வரக்கூடிய ஒரு நிலை. அதே போல கல்லீரலுடைய பாதிப்பு, உதாரணத்துக்கு நம்ம வந்து கண்ணாடி போடுகின்ற ஒரு நிலை ஏற்படுது ஒரு சிலருக்கு. அப்போ இந்த கல்லீரலுடைய பாதிப்பு ஏற்படும் பொழுது உங்களுடைய அந்த கண்ணுடைய பார்வை என்பது சற்று குறையக்கூடிய ஒரு நிலை. கல்லீரலை ஸ்ட்ரென்தன் பண்ணும் பொழுது உங்களுடைய கண் பார்வை என்பது தெளிவடையக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு விஷயம் சொல்லலாம். நம்முடைய கல்லீரல் என்பது பிளட்டை வந்து சுத்திகரிப்பு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு வேலை செய்கின்ற ஒரு உறுப்புன்னு சொல்லலாம். இது நம்மளுடைய ஆர்கன்ல மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. கிட்டத்தட்ட அது வந்து பலவிதமான வேலைகளை செய்கின்ற ஒரு ஆர்கன். இப்போ நம்ம அந்த ஆசனத்தை பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் செய்யக்கூடிய ஆசனம் பார்த்தீங்கன்னா வக்கராசனம். இப்போ உங்களுடைய காலை இப்படி கொண்டு வரோம். எந்த காலை கொண்டு வருமோ அந்த கை வந்து பின்ஸ்தானம். இப்போ இந்த கை வந்து ஒரு முப்பது எண்ணிக்கை, அதாவது ஒன் டூ த்ரீ ஃபோர் five இது போல ஒரு முப்பது எண்ணிக்கை இரண்டு சுற்றுகள் மேற்கொள்ள வேண்டும். இப்படி செய்யும் பொழுது உங்களுடைய இந்த கல்லீரல் என்பது நன்றாக ஒரு அழுத்தம் தரக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கலாம். இப்ப இந்த காலை மடக்கிறோம். One two three four five six seven eight இது போல ஒரு முப்பது எண்ணிக்கை. இது வந்து ஒரு சுற்று. இது போல இரண்டு சுற்றுகள் மேற்கொள்ள வேண்டும். உங்களுக்கு கீழநெல்லி கிடைத்தா அது வந்து காலையில நம்ம வெறும் வயிற்றுல ஒரு ஜூஸ் போல எடுத்துக்கொள்ளும் பொழுது உங்களுடைய கல்லீரல் என்பது பலப்படுத்தப்படுகிறது. இப்ப நம்ம இரண்டாவதா பார்க்கக்கூடிய ஆசனம் ஜானு சிரசாசனம்.
இந்த ஆசனத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணக்கூடிய ஒரு நிலை. ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும் பொழுது ஹார்ட் ப்ராப்ளம் இருந்தால், ஐபிபி இருந்தால், ஸ்பைனல் கார்டில் பிரச்சனை இருந்தால் ஆசனாஸ் இந்த ஆசனம் மேற்கொள்ள வேண்டாம். இதுல ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும் பொழுது மூச்சு காத்து வெளியில போகும். இந்த நிலைக்கு வரும்பொழுது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. அந்த நிலைக்கு சென்ற பிறகு சராசரி மூச்சு ஒரு முப்பது எண்ணிக்கை. இப்ப காலை மடக்கிறோம்.
One two three four five six. இது போல ஒரு முப்பது எண்ணிக்கை. One two three four five six.
இது வந்து ஒரு சுற்று. இது போல நீங்க இரண்டு சுற்றுகள் மேற்கொள்ளலாம். நம்ம அடுத்ததா பார்க்கக்கூடியது வந்து மூன்றாவதா ஒரு ஆசனம். இந்த ஆசனத்துல உங்களுக்கு எந்த ஆசனம் பிடித்து இருக்கிறதோ அந்த ஆசனம் மேற்கொள்ளலாம், தவறு என்பது கிடையாது. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வயிறுபுறம் படுத்து கொண்டு செய்யறோம். இதுல புஜங்காசனம். இப்போ கையை இது போல வைத்துக் கொள்கின்றோம். ரைட் ஹேண்டை இங்க செஸ்டுக்கு பக்கத்துல கொண்டு வரோம். இதுல ஒரு முப்பது எண்ணிக்கை. One two three four five six seven eight nine ten. இது போல ஒரு முப்பது எண்ணிக்கை. இது ஒரு சுற்று. இது போல இரண்டு சுற்றுகளை மேற்கொள்ளலாம். இந்த ஆசனத்துல இந்த மூன்று ஆசனம் நம்ம பார்த்தோம். இதுல ஒரு ஒரு ஆசனத்துக்கும் நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது டிசீஸ் கிட்ட கிளியர் ஆகும். இது மூணுமே பாத்தீங்கன்னா உங்களுடைய கல்லீரலை வந்து பலப்படுத்தக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு ஆசனம் சொல்லலாம். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தவும்.